அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Yagashan ideas. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்களை பற்றி யாராவது விசாரித்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்க. அப்படி சொல்லும்போது ஒரு கண்டிஷ்டியாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது எதிர்பார்க்காத நம்மளை நோக்கி ஏதாவது ஒரு ஆபத்து வந்தாலும் அதுக்கு அல்ஹம்துலில்லான்னு நம்ம சொல்லிட்டும் போது அது எல்லாத்தையும் அல்லாஹ் வந்து தூரமாக வந்து தூக்கி போட்டுடுறான். அல்லாஹுக்கு பிடித்தமான வார்த்தைகளில் ஒன்று அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி எல்லாருமே நல்ல விதமாக எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. ஏதாவது குறை இருந்தால் அதையும் வந்து திருத்தி கொள்றதுக்கு எனக்கு நீங்கள் நிறைய ஐடியாஸ்லாம் கொடுக்குறீங்க. இன்ஷா அல்லாஹ் அதை எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணி இந்த இனி வர வீடியோக்களில் நான் வந்து கரெக்டாக வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இப்போ என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கிறேன். அவுசுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர் ரஹீம். அல்லாஹும்மா சல்லி அலா சையதீனா முஹம்மதின் வ ஆலா ஆலி சையதீனா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கதை வந்து நம்மளுடைய வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து எதை பற்றினது அப்படின்னா, பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு அல்லாஹு தாலா எவ்வளோ ஒரு மகத்துவம் கொடுத்துருக்கிறான் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சில பேர் பார்த்தீங்கன்னா பிஸ்மி அப்படின்னு அறகுறையாக சொல்கிறாங்க, இல்லைன்னா பிஸ்மில்லா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் முழுமையாக நம்ம எந்த ஒரு காரியத்தை தொடங்கும் போதும் பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுவை நம்ம கூப்பிடணும். ஒவ்வொரு இடத்துலையும் அல்லாஹுவை முன் வைத்து தான் நம்ம எந்த ஒரு காரியத்தையும் செய்யணும். அப்படி செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த காரியத்தில் நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கிறான். இந்த பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம்ன்ற ஒரு வார்த்தைக்கோசரம் ஒரு மனிதருடைய பாவம் மன்னிக்கப்பட்டு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை கொடுக்கிறான் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? அது எப்படி நடந்ததுன்றதை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஈசா நபி, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாழ்ந்த காலத்தில் நடந்த ஒரு சின்ன கதையை உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஈசா நபி அவங்க ஒரு நாள் வந்து ஹபர்ஸ்தான் வழியாக பயணம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த ஹபரில் இருந்தவர் ஒரு நரக வேதனையை அனுபவிச்சுட்டு கொண்டு இருந்தார். அவருடைய வேதனைப்படுறது நபினால உணர முடிந்தது, நபினால பார்க்க முடியாது. அதாவது ஹபரோடைய வேதனையை வந்து உள்ள என்ன நடக்குதுன்றத யாருனாலையுமே பார்க்க முடியாது. ஆனால் நபிமார்களுங்களுக்கு உணரக்கூடிய வந்து சக்தி வந்து பவரை வந்து அல்லாஹு தாலா கொடுத்துருக்கிறான். அந்த ஹபூர்ல அந்த மனிதர் மிகவும் கொடுமையான ஒரு நரக வேதனையை அனுபவித்து கொண்டிருந்தார்.
அவர்னால ஒன்றுமே பண்ண முடியல, நபினால அதை கடந்து போயிடுறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் அதே வழியாக வரும்போது அந்த ஹபூர்ல அந்த மனிதருக்கு ஸ்வர்க்கத்தினுடைய காத்து வந்து வீசிட்டு இருக்கிறத நபி அவர்களால் உணர முடிந்தது. இது எப்படி, நான் முன்பு ஒரு முறை வரும்போது அந்த ஹபூர்ல அந்த மனிதர் நரக வேதனை பட்டு கொண்டிருந்தார். இப்போ நான் இந்த சமயத்துல நான் போகும்போது அவரு சொர்க்கத்தினுடைய பலனை அனுபவித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நபி அவர்களுக்கு ரொம்ப குழப்பமாயிருச்சு. இதை அல்லாட்ட வந்து கேட்டுட்டு இதுக்கான விடையை நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலாட்ட கேட்குறாங்க. அல்லாஹ், நான் வந்து இந்த மாதிரி நான் ஃபர்ஸ்ட் ஒரு தடவை போகும்போது அவர் வந்து நரக வேதனை அனுபவித்து கொண்டிருந்தார் அந்த மனிதர். இப்போ நான் போகும்போது அந்த வழியாக நான் போகும்போது அந்த மனிதர் வந்து சொர்க்கத்தினுடைய பலனை அனுபவித்து கொண்டிருக்கிறார், எப்பட்றா அல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அல்லாஹு தாலா அவங்களுக்கு, நபி அவங்களுக்கு விளக்கம் சொல்கிறான். அவன் அந்த மனிதன் இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒவ்வொரு நாளுமே எந்த ஒரு பலனையும் அந்த மனிதன் தனக்காகவும் பிறருக்காகவும் செய்யவே இல்லையா. அதில் அதாவது இஸ்லாத்துல முறைப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட தொழுகிறது, ஓதுறது, இபாதத்தா இருக்கிறது, பொய் சொல்லாம இருக்கிறது, நல்ல அமல்களை செய்யறது, இதையெல்லாம் இல்லாம கெட்ட பழக்கங்கள், அதாவது குடிப்பழக்கம், சிகரெட் அடித்தது, கஞ்சா, இந்த மாதிரி ஒரு பழக்கம் கூட இல்லை அப்படின்றத சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா விதமான கெட்ட பழக்கத்தையும் அந்த மனிதர் இந்த பூமியில இருக்கும்போது அனுபவித்து கொண்டிருந்தார். அதுக்குண்டான கூலியை தான் நீங்க ஃபர்ஸ்ட் முறை பார்க்கும்போது அவர் வந்து நரகத்தினுடைய வேதனையை ஹபூர்ல அனுபவித்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா சொல்றான். எப்படி அவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா, அவர் இறக்கும் தருவாயில அவருடைய மனைவி பார்த்தீங்கன்னா 4 மாத கர்ப்பிணியாக இருந்தாங்க. அப்போ அவருடைய கணவர் அந்த மனைவியிடம் சொல்றாங்க, நான் வந்து ஒண்ணுமே இஸ்லாத்தை பத்தி எதுவுமே தெரிஞ்சிக்கல, இஸ்லாத்துல தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஓதுறது, இந்த மாதிரி எந்த விதமான நல்ல அமலையும் நான் செய்யல, நான் அதை எதையுமே செய்யவே இல்லை. ஆனா என்னுடைய குழந்தை வந்து இஸ்லாத்தின் முறைப்படி தொழுகை, நோன்பு வைத்தல், நல்ல அமல்களை செய்தல், இபாதத் செய்தல், ஜகாத் செய்தல், இந்த மாதிரி எல்லா விதமான நல்ல அமல்களையும் என்னுடைய குழந்தை வந்து கத்துக்கணும். அதாவது நம்மளுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இதை வந்து நீ செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனைவியிடம் சத்தியம் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு கொஞ்ச நாளையில அவங்க வந்து மௌத்தாயிடுறாங்க. அவங்க மனைவி வந்து குழந்தைய பெற்று எடுத்துடுறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை பிறக்குது. கொஞ்ச நாள் கழிச்சு, அதாவது ஒரு 4 வருடம் கழித்து அவங்களுடைய மனைவிக்கு அந்த ஞாபகம் வருது. கணவருக்கு செய்து கொடுத்த சத்தியம் வந்து அவங்க மனைவிக்கு ஞாபகம் வருது. ஒரு தாய் வந்து எவ்வளோ கெட்டவளா இருந்தாலும் தன்னுடைய குழந்தையை வந்து ஒரு நல்ல விதமாக வளர்க்கறதுக்கு ஒவ்வொரு தாயும் ஆசைப்படுவாங்க.
தாய் பார்த்தீங்கன்னா படிப்பறிவு இல்லாதவங்களாக இருந்தாலும் கூட தன்னுடைய குழந்தை வந்து ஒரு நல்ல டாக்டராகவோ வக்கீலாகவோ இன்ஜினியராகவோ ஆகணும் தான் ஒவ்வொரு தாயும் வந்து நினைப்பாங்க. அப்படி வந்து அந்த தாய் வந்து தன்னுடைய குழந்தையை ஒரு ஆலிமாக்கணும், ஒரு மதர்சாக்கு அனுப்பி ஒரு ஆலிமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதர்சால கொண்டு போய் சேர்த்தி விடுறாங்க. சேர்த்தி விடும்போது அந்த குழந்தை, அந்த மழலை குழந்தை, அந்த குழந்தையினுடைய வார்த்தையிலிருந்து வர்ற அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மழலை வார்த்தை. அதுக்கு எந்த வித வந்து ஒரு இந்த இதில் இவ்வளோ நன்மை இருக்கு, இந்த இதில் இவ்வளோ வந்து அல்லாஹு தாலா நன்மை வச்சிருக்கான்னு எதுவுமே தெரியாது. ஆனால் ஹஸ்ரத் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற வார்த்தை என்ன, அவுசுபில்லாஹி மினஷ் ஷைத்தான் இர்ரசீம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லும்போது அந்த குழந்தை, அதாவது நீங்க மதரசாலெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்கள் ஓதும்போது அந்த மழலை வார்த்தை கேட்கும்போது அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். அந்த குழந்தை சொல்லுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹஸ்ரத் சொல்லி தராங்க, பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம் அப்படின்னு சொல்லி தராங்க. அந்த குழந்தை வந்து சொல்லும்போது அல்லாஹு தாலா வந்து மிகவும் சந்தோஷப்படுறான்னா, எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறான்னா, என்னை வந்து அந்த குழந்தை ரஹ்மான் பிஸ்மில்லா இர் ரஹ்மான் அப்படின்னு சொல்லிட்டு, ரஹ்மானே அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து அந்த குழந்தை கூப்பிடும்போது அந்த குழந்தையினுடைய ஹாசத், அந்த குழந்தைக்காக நான் ஏதாவது வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு அல்லாஹு தாலாவே ஆசைப்பட்டு மலக்குமார்களை அனுப்பி வைக்கிறான் பூமிக்கு. அவங்களுடைய தாய் தந்தையர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மலக்குமார்களை அல்லாஹு தாலா மலக்குமார்களுக்கு கட்டளையிடுகிறான். உடனே மலக்குமார்கள் வந்து பார்த்துட்டு வந்து சொல்றாங்க, தாய் வந்து உயிரோடு இருக்கிறாங்க, ஆனா தந்தை வந்து இறந்து அவர் செஞ்ச தீமைக்காக நரக வேதனை அனுபவித்து கொண்டிருக்கிறார். இதை வந்து மலக்குமார்கள் சொல்றாங்க அல்லாஹு தாலாட்ட. உடனே அல்லாஹு தாலா வந்து அவருடைய பாவத்தை, அதாவது அந்த குழந்தையினுடைய தந்தையினுடைய பாவத்தை அல்லாஹு தாலா அடுத்த நொடியே மன்னிச்சு அவருக்கு சொர்க்கத்தின் வாசலை திறந்து அதனுடைய காற்றை வந்து அந்த கபூர்ல அல்லாஹு தாலா வீச வைக்கிறான். இதை கேட்ட நபி வந்து சுபஹான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலாவை வாழ்த்துறாங்க. அல்லாஹு தாலா எவ்வளோ நம்ம இந்த உலகத்துல வந்து தப்பு செஞ்சாலும் அடுத்த நொடியே வந்து நம்ம அல்லாஹு தாலா கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது, நாவால இல்லைங்க மனசால நம்ம மன்னிப்பு கேட்கும்போது அல்லாஹு தாலா உடனே நம்மளுடைய தவறை, எப்பேற்பட்ட தவறு செஞ்சிருந்தாலும் சரி, அல்லாஹு தாலாட்ட நம்ம தௌபா கேட்கணும். தௌபா கேட்ட அடுத்த நிமிஷமே அல்லாஹு தாலா மன்னிப்பு குணமும் இரக்க குணமும் உடையவன். ஒரு தாய் ஒரு தந்தையின் விட ஒரு குழந்தையின் மீது அன்பு செலுத்துவதை விட அல்லாஹு தாலா ஒவ்வொருவர் மீதும், மனிதர்கள் ஒவ்வொருவர் மீதும் அன்பு செலுத்தக்கூடியவனாக இருக்கிறான்.
கொடுக்கக்கூடிய இடத்தில் அல்லாஹு தாலா என்றுமே இருக்கிறான். கேட்கக்கூடிய இடத்தில் நாம் என்றுமே இருந்து நம்மளுடைய இரு கைகளை ஏந்தி அல்லாஹு தாலா கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கணும், கபூர்ல வெளிச்சத்தை கேட்கணும். நம்ம செய்த அமல் தீமைகளுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய கபூருடைய வேதனை நம்மளுக்கு அமையும். ஆகவே நம்ம தவறு செஞ்சிருந்தா அதை திருத்திக்கிட்டு அல்லாஹு தாலா கிட்ட நம்ம மன்றாடி நம்ம மனதார நம்மளுடைய தவறுக்கு பாவ மன்னிப்பு அல்லாஹு தாலாட்ட கேட்கணும். அல்லாஹு தாலாவும் நம்மளுடைய பாவங்களை மன்னித்து நம்மளுக்கு சொர்க்கத்தை வழங்குவானாக. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஒருத்தருடைய ஆசத்தையும் அல்லாஹு தாலா நிறைவேற்றி வைப்பானாக. அவங்களுடைய வீட்டில் செல்வத்தையும் பெருக செய்து வறுமையை நீக்கி வைப்பானாக. இந்த வீடியோக்காக லைக் கொடுக்கிற ஒவ்வொருத்தருடைய ஹாசத்தையும் அல்லாஹு தாலா நிறைவேற்றுவானாக. எல்லாரோடைய ஆசத்தையும் அல்லாஹு தாலா நிறைவேற்றி எல்லாருக்கும் நல்ல அமல்களை செய்யக்கூடிய சாலிகான குழந்தைகளையும் ஒவ்வொரு தாய் தந்தையருக்கும் அல்லாஹு தாலா கொடுப்பானாக. நம்மளுடைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அனைத்து தவறுகளும் மன்னிக்கப்பட்டு அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் நம்மளுக்கு இடத்தை கொடுப்பானாக. வாஹிர் தாவானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.